எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? டுடே லைவுக்கு வந்து 2-3 நாள் ஆச்சு. முந்தா நாள் வந்து மதியம் மட்டும் லைவ் போட்டேன். டெய்லி காலைல லைவ் இருக்கும். வாங்க. Done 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 done. இன்னைக்கு டாபிக், தமிழ்நாட்டின் முதல்வர் ஆனால் நீங்கள் வந்து சிஎம் ஆயிட்டீங்க அப்படின்னா, ஒரு ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின் தான். சிஎம் ஆயிட்டீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒரு 5 விஷயங்கள், முதலில் என்னென்ன 5 விஷயங்கள் செய்வீங்க அதை சொல்லுங்கள், கேட்போம். வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். பேசிக்கொண்டிருப்பது உங்கள் நண்பன் சரவணன். வாங்க, லைவ் பார்த்துருக்க அனைவரும் டபுள் டப் பண்ணி லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷன் வாங்க. இன்றைக்கி டாபிக் வந்து நீங்கள் சிஎம் ஆனீங்கன்னா செய்யக்கூடிய 5 விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லுங்கள். பேசுவோம், நல்லதை பேசுவோம், நன்றாய் பேசுவோம், அதை இன்றைய பேசுவோம். வாங்க வாங்க வாங்க. யார் ஹார்ட்டின் விடுறதுன்னு தெரியலையே, ஹார்ட்டின் விடக்கூடிய ஆள் யாருன்னு தெரியலையே. சுவா, நீயா வந்திருக்க ஃபஸ்ட்டு? ராஜி அக்காவா? உன் ஐடியா ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணுவேன். அப்படியாக்கா? வேற லெவலுக்கா. வாக்கா வாக்கா வாக்கா. நீ டாப்பிக்கே வந்து நீ சிஎம் ஆயிட்டீன்னா என்ன பண்ணுவ? ஃபஸ்ட்டு 5 விஷயம். வாடா தம்பி, வாடா வாடா பிரகாஷ், நல்லா இருக்கியாடா? முடிஞ்சா கம்பெனி முடிஞ்சாடா? பிரகாஷ் அப்படியே டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோ. நீ டாபிக் வந்து நீ சிஎம் ஆயிட்டின்னு வச்சுக்கோ, டக்குன்னு நீ செய்யக்கூடிய ஒரு 5 விஷயம் என்னென்ன செய்வ? ராஜி சொல்லு. ராஜி, ராஜி சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட ராஜி? பிரகாஷ் என்னடா சாப்பிட்ட இன்னைக்கு? டுடே என்ன ஸ்பெஷல்ரா? உன்னை தூக்கி ஜெயிலில் போடுவேன். ஆ சரி, ரைட்டு, முடிஞ்சது. ஓகே ஓகே, கம்பெனி முடிஞ்சா? டுடே என்ன ஸ்பெஷல்ரா? சுகா லைவ்ல இருக்கேன்னு தெரியுது, வா. பிபி சொல்லுமா. ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்குமா. நீ நல்லா இருக்கியா? என்ன பண்ணிட்டு இருக்க? சாப்பிட்டியா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? தோசையா? பிரகாஷ் வேற லெவல்ரா, வேற லெவல். உனக்கு லைஃப் டைம் ஜெயில்னு சொல்லிடுவேன். அது லைஃப் டைம் ஜெயில்னு சொல்லிடுறியா? கோ சரி, ஒரு விஷயம் ஓகே, மீதி 4 விஷயம் என்னென்ன அதை சொல்லு. பிபி சாப்பிட்டீங்க? சாப்பிட்டோமா சாப்பிட்டோமா. தோசை தோசை ஊற்றி சாப்பிட்டேன். பிபி சாப்பிட்டேன் இட்லி, எப்போ பார்த்தாலும் இட்லி தான். கழுதை கொட்டை கழுதை கெட்ட குடிச்சவருன்னு சொல்லுவேன். நான் தான் டெய்லி இட்லி சாப்பிட்டு. இன்னைக்கு நீ எப்போ பார்த்தாலும் இட்லி இட்லின்னே சொல்லிட்டு இருக்க. பிரகாசு, பிரகாஷ் அக்கா வேற லெவல். பிரகாஷ், பிரகாஷ் நான் கேட்ட கேள்விக்கு நீ பதிலே சொல்லக்கானா?
வாங்க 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 மக்களே, அனைவருக்கும் இனி இரவு வணக்கம். லைவ் பார்த்துருக்க அனைவரும் டபுள் டப் பண்ணி லைக் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன் வாங்க. பிபி பிபி, நான் கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லவே இல்லை. நீ சிஎம் ஆயிட்டின்னு வச்சுக்கே, நீ ஃபஸ்ட்டு செய்யக்கூடிய 5 விஷயங்கள் ஏதாச்சும் இருந்தால் சொல்லு. எங்கள் வீட்டில் அதே போடுவாங்க, அதே தானா? சரி விடு. இல்லை நீ செய்ய, ஏதாச்சும் புதுசாக டிஃப்ரெண்ட்டாக செய்யி. டெய்லி இட்லி போட்டாங்கன்னா நீ ஒரு நாள் ஃப்ரை ரைஸ் செய்யி, நூடுல்ஸ் செய்யி. பிரகாசு பிரைம் மினிஸ்டர் போஸ்டிங் தர சொல்லுவேன். பிரகாஷுக்கு பிரைம் மினிஸ்டர். ஐயோ அக்கா, எப்படிக்கா இப்படி? இந்த சாம்பார் தூக்கணும், இந்த சாம்பாரை தூக்கணுமா? யோ, ஆனால் சிஎம் ஆயிட்டுன்னு என்ன செய்வீன்னு சொன்னால் இந்த சாம்பாரை தூக்கணும்னா என்னையா இருக்காது. அதெல்லாம் 5 நல்ல விஷயமா எனக்கு பண்ணிப்பேன். ஓ, உனக்கு 5 விஷயம் நல்லதை எது போடுதோ அதை பண்ணிப்பியா? வாடா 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 வாடா. செய்ய டைம் இல்லைண்ணா. அப்படியா? ஓகே ஓகே பிபி, ஒரு நாள் செஞ்சு செஞ்சு எல்லாத்துக்கும் கொடு. சதீஷ் வாங்க வாங்க. கிஷோர் ராஜான்னு நல்லா சவுண்டாக சொல்லியா? கிஷோர் ராஜானா? கிஷோர் ராஜா, அதில் என்ன இருக்கு? வாங்க நண்பரே, ஃபஸ்ட் ஃபஸ்ட் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன் வாங்க. பிரதீவே வாடா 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 வாடா. வந்தோடனே மூக்கில் பஞ்சாடா. இது என்னடா நான் அநியாயமாக இருக்கேடா பிரதீப். சரி, நீ சிஎம் ஆயிட்டீன்னா என்னடா பண்ணுவ? ஃபஸ்ட்டு செய்யக்கூடிய 5 விஷயங்கள் என்ன செய்வ பிரதீப்? உன்னோட பதில் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். வாடா வாடா. பிரகாஷ் சொல்கிறா பிஎம்மா? ஆமாம், பிரைம் மினிஸ்டர். ஆனால் அநியாயங்கா, சிஎம் ஆகிட்டு எப்படிங்க பிரைம் மினிஸ்டர் அவனை வந்து நாமினேஷன் பண்ணுவேன்? மொபைல் சேலு நிப்பாட்டுவியா? அது நிப்பாட்டினவே பாதி நிதி முடிஞ்சிடும். பிரகாஷுக்கு ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஓகேவா? அது சரி. கோ வேற லெவல் ரஜினி, நீ டாபிக் எடுத்தாலும் எடுத்த. பிரகாஷ் ஏன்டா ஹாய் போட்டிருக்க? பிபி ஹெல்த் ஓகேவா? அதான் பிபி ஹெல்த் ஓகேவா? பிரதீப் என்னடா நீ அநியாயம் பண்ணுறியாடா? ஃபஸ்ட்டு உங்கள் லைவை தூக்குவேனா? யோ, யூடியூப்காரன் வந்து யூஎஸ்ஏடா, அவன்கிட்ட நீ எப்படா பரிந்துரை பண்ணி என்னை தூக்குவ? ஓ நல்லது நல்லது, சூப்பர் அக்கா. ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஓகே ஓகேவா? ஏ மனசச்சியில் இல்லை. சொல்லுங்க, நான் சிஎம் ஆகுன்னா என்னெல்லாம் ரூல்ஸ் போடுவேன்னு தெரியுமா? சொல்லுங்கள் சதீஷ். வாங்க வாங்க வாங்க, புது நண்பர் வாங்க. என்ன ரூல்ஸ் போடுவீங்க அதை சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு 5 விஷயங்கள் என்ன செய்வீங்க? Not okay, not okay. என்னாச்சு பிபி, உடம்புக்கு என்னாச்சு? ஹெல்த் ஓகேவா? இல்லை உடம்புக்கு என்னடா ஆச்சு? மொபைல் ஷாப் வச்ச ஃபைன் மந்த்லி 2 lakh. ஓ, மொபைல் ஷாப் வச்சா ஃபைன் மந்த்லி 2 லேக்கா? ஏக்கோ ஏக்கா அப்படி? பரசுராமர் சரித்திரம் பற்றி பார்த்தீங்களா? பார்த்தேன் பார்த்தேன்.
பார்த்தையா பார்த்தியா பிரகாஷ் அக்காவுக்கும் பார்த்து பண்ணு. ஓ அக்கா, நீ தாங்க சிஎம்ஐ அவனுக்கு வந்து பிரைம் இந்த ஃபினான்ஸ் மினிஸ்டரே கொடுக்குற, உனக்கு ஏன் பார்த்து பண்ணணும் அவன்? பிரதீப் வாடா வாடா. சிஎம்னா இருந்தால் ஃபஸ்ட்டு எக்ஸாம் ஒரு தடவை தான். டேய் இது வேற லெவல்டா, வாடா வாடா பிரதீப், வேற லெவல் கலக்கிறவா. சிஎம் ஆனா ஃபஸ்ட்டு எக்ஸாமு ஒரே வருஷத்துக்கு ஒரே தடவை. சூப்பரா பிரதீப், இதுக்காகவே உனக்கு மாடரேட்டர் கொடுக்கண்டா, வச்சுக்கடா. பிரதீப் இனிமேல் நீ ஒரு மாடரேட்டர், வாடா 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 வாடா. ஸ்கேன் பண்ண சொல்லியிருக்காங்க அண்ணா. அப்படியா? என்னாச்சு பிபி, என்னாச்சு? ஸ்கேன் பண்ணுற அளவுக்கு என்னாச்சு? கவி வாடா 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 கவி, நல்லா இருக்கியா தங்கச்சி? என்ன காலேஜ்லாம் போயிட்டு வந்தியா? எப்படி போச்சு காலேஜ்லாம், எப்படி போயிட்டுருக்கு? அதெல்லாம் 10 பைசா இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டு அக்கோ உனக்கு இன்ட்ரெஸ்ட்டுக்கு தான் கொடுப்பானா? 10 பைசா இன்ட்ரெஸ்ட், யோசனை பண்ணி பாரு. கவி சிஸ்டர் ஹாய். ஆமாம், மெடிசன் கொடுத்தாங்க, 2 டேஸ் கழிச்சு ஸ்கேன். அப்படியா? என்ன ஆச்சு? அந்த அளவுக்கா உடம்பு சரியில்லை பிபி? ஹெல்த் முக்கியம் பிபி, ஹெல்த் பார்த்துக்கோ. ஃப்ரெண்ட்ஸ் லைவ் பார்த்துக்காங்க, டபுள் டப் பண்ணி லைக் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனுக்கு வாங்க. அப்படியே நம்ம சேனலை போய் பாருங்க, கோவில் பற்றிய வீடியோக்கள் இருக்கும். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வாங்க வாங்க. ஹாய் ராஜி சிஸ்டர், கவி சொல்லியிருக்காங்க. கவி பிபி வந்து hi Kavi sister, hi BP. பிரகாஷுக்கு 10 பைசா செல்லாதுடா, 10 பைசா இன்ட்ரெஸ்ட்டுக்கு உனக்கு கொடுப்பான், நம்ம பார்த்துக்கோ. வேணா 1 லட்ச ரூபாய்னு நீ 10,000 ரூபா மாதம் இன்ட்ரெஸ்ட் கட்டணுங்கோ. சாப்பிட்டீங்களா சார்? சாப்பிட்டேம்மா. இன்னைக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தோசை ஊற்றி சாப்பிட்டேன், வேற ஒன்றும் இல்லை. எப்பயும் போல் இட்லி சாப்பிடல, நீ தோசை சாப்பிட்ட, அவ்வளோதான். நீ என்ன சாப்பிட்ட கவி? ஹாஸ்டலில் என்ன கொடுத்தாங்க? சாப்பிட்டீங்களா கவி சிஸ்டர்? சாப்பிட்டீங்களா ராஜி சிஸ்டர்னு கேட்டிருக்காங்க கவி. சாப்பிட்டியா பிபி? பிபி சாப்பிட்டியா? இட்லி சாப்பிட்ருப்பா பிபி. ராஜி நீ என்ன சாப்பிட்ட? ஸ்கூல் ஆல் டேஸ் வைக்க சொல்லிடுவேன். அட பாவி, ஏன் அவ்வளவா கொடுமை பண்ணுறாங்க மருமகளும் மாப்பிள்ளையும். ஸ்கூல் ஆல் டேஸும் வைக்க சொல்லிடுற. சிஎம் ஆனால் ஃபஸ்ட்டு கையெழுத்து இப்படிலாம் போட்டீங்கன்னா வருங்காலத்தில் எப்படி நீ ஓட்டு வாங்குவ? சிஎம் ஆனால் ஃப்ரீ 5G service கொடுப்பேன். சூப்பர் சூப்பர் சூப்பர், இது நல்லா இருக்கு. ஃப்ரீயாக 5G service கொடுப்பியா? வேற லெவல். பிஎஸ்என்எல் அப்படியே தூக்கி நிறுத்துவின்னு சொல்லு. வேற லெவல் பிரதீப். நான் தான் ஃபினான்ஸ் மினிஸ்டர், எல்லாம் செல்லுமுக்கா. ஆமாம், அவன் ரூல்ஸே போட்டுருவாங்க்கா. 10 பைசாலேருந்து 5 பைசாலேருந்து எல்லாமே செல்லுன்னு சொல்லிட்டு அவன் ரூல்ஸ் போட்டுருவான். என்ன பண்ணுவ நீ? என்ன பண்ணுவீங்கோ? கவி சிஸ்டர் ஆச்சு ஆச்சு. நீங்கள் ஒய்பிபி என்ன ஆச்சு? உடம்பு சரியில்லை பிபிக்கு. அவளுக்கு ஸ்கேன் எடுத்து பார்க்கணும்னு சொல்லிட்டாங்களாம்மா டாக்டர். பாவம் பிபி, உடம்பு பார்த்துக்கோ.
சிலம்பரசன் அண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா. டைரக்டர் அண்ணா வணக்கண்ணா வணக்கண்ணா. வீட்டில் எல்லாம் அண்ணி நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் சிலம்பு ப்ரோ. பிரகாசு உனக்கு சங்கு ஊதிடுவேண்டா. ஆமாம், அவங்க தான் சிஎம்ஏ பார்த்துக்கோ. உனக்கு ஃபினான்ஸ் மினிஸ்டர் பதவியை தூக்கி வேற யாராச்சும் கையில் கொடுத்துருவாங்க, அதான் போச்சு. கவி சகோ சாப்பிட்டீங்களா? சிலம்பரசன் சகோ ஓகே. ஏன் ராஜ் சிஸ்டர் ராஜ் சகோ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அதான் நானும் கேட்குறேன், சொல்ல மாட்டாங்க சிலம்பரசன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? தோசை ப்ரோ. தோசையா? சூப்பர் சூப்பர். சாப்பிட்டேன் இட்லி. ஓகே சதீசண்ணா. என்னது? ஓ, சிஎம் ஆனால் நல்லா இருக்கே. போதைப் பொருள் உற்பத்தி செய்தல், டாஸ்மார்க் இலவசமாக கொடுத்தல், தலைகீழாக நடக்கணும், அப்புறம் கொலை செய்தால் பிரைஸ் போல் 5 lakhs கொடுப்பேன். வேற லெவல். உங்களை மட்டும் சிஎம் மட்டும் ஆகிட்டீங்கன்னா தமிழ்நாடு நாசமாக போயிரும் போங்க. தமிழ்நாட்டை தூக்கி நிறுத்துற மாதிரி ஒரு சிஎம் ஆக சொன்னால் தூக்கி கவுக்கிற மாதிரி சிஎம் சொல்லியிருக்கீங்களே. சரப்ரோ வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஆனால் நல்லா இருக்குதுங்க. சாப்பிட்டேங்க நான் சாப்பிட்டேங்கண்ணா. இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தோசைங்கண்ணா. வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா. பிபி சாப்பிட்டீங்களா? ஸ்கூல் காலேஜ் அண்ட் ஆஃபீஸில் ஹாஃப் டே, அதுவும் மண்டே டியூஸ்டே வெனஸ்டே மட்டும்தான் இருக்கணும்னு ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டுருவேன். மற்ற நாள் லீவாடா? வேற லெவல் பிரதீப். வாடா வாடா வாடா, எங்கடா இருந்த இத்தனை நாளா? பிபி என்ன ஆச்சு? பிபிக்கு ஸ்டொமக் பெயின், அதனால் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கா. 5 இயர்ஸ் சம்பாரிச்ச லைஃப் டைம் செட். ஓ, 5 இயர்ஸ் சம்பாரிச்சா லைஃப் டைம் வேற லெவல். ராஜி ராஜ் சிஸ்டர் சூப்பர். வாக்கா வாக்கா. ஜீவிகா வணக்கக்கா. அக்கா லைக் போட்டியா? நான் லைக் போடாமல் இருப்பேன்னு நினைக்கிறேன். டபுள் டப்புன்னு லைக் போட்டுரு. Jeevika Raj sister super. Okay. Ashok வந்திருக்கானா ப்ரோ? அசோக் வரமாட்டான் பிரகாஷ். இனிமேல் அசோக் வரமாட்டான் நம்ம லைவுக்கு, அவருக்கு வேலை இருக்குது, அதனால அசோக் வந்து நம்ம லைவுக்கு வரமாட்டார். ஆமாம் ராஜி சிஸ்டர். ஜீவி சகோ சாப்பிட்டீங்களா? ராஜி சிஸ்டர் அவ்வாரியோ ஜீவிகா கேட்டிருக்காங்க. பிரகாஷு உன்னை ஊழல் வழக்கில் உள்ள தள்ளிடுவேண்டா. அது சரி. எக்கோ நீ தான் ஃபினான்ஸ் மினிஸ்டராகவே கொடுக்குற, நீயே ஊழல் வழக்கில் உள்ள தள்ளினா எப்படிக்கா? அக்கா அவன் வந்திருக்கானா? வரல வரல. வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா. வணக்கம்ண்ணா. வணக்கம் வணக்கம் கோகுல், நல்லா இருக்கியாடா? கோகுல், நீ சிஎம் ஆனா ஃபஸ்ட்டு செய்யக்கூடிய 5 விஷயங்கள் என்னன்னு சொல்லியா கேட்போம்.
ஜிவி சிஸ்டர் வாங்க வாங்க. ஃபைன். நீங்கள் மை சாங்குன்னு கேளுங்கண்ணா. யோ பிரதீப், உனக்கெல்லாம் மனசாட்சி இல்லைல்ல. நான் சூப்பர். ஓகே ஓகேக்கா. அக்கா சிவா அண்ணா எப்படி இருக்காரு? சரி, நீங்கள் சிஎம் ஆனா செய்யக்கூடிய 5 விஷயங்கள் என்னங்கக்கா சொல்லுங்கக்கா கேட்போம். இட்லி சாப்பிட்டேன், பன்னீர் 65, பன் புரோட்டா சாப்பிட்டேன் ப்ரோ. நோ மனசாட்சி இருக்கானா? பன் புரோட்டா, பன்னீர் 65, இட்லி வேற லெவல். சரவணன் சாப்பிட்டேங்க சாப்பிட்டேங்க தோசைக்கா அன்னைக்கு. ஹாய் ராஜி அக்கா. சதீஷ், நீங்கள் சிஎம் சீரியல் கில்லர். அதான் நீங்கள் சிஎம்மா சீரியல் கில்லரான்னு தெரியல, அப்படி ஒரு இது போட்டா. Hi Kavi madam, Gokul bro சாப்பிட்டீங்களா? கோகுலே ஹாய் சிலம்பு பிபி how are you? GV அக்கா கேட்டிருக்காங்க பிபியை. சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்கள் என்னையா சாப்பிட்டேன் இன்னைக்கு? Gokul hi GV, I'm fine. GV sister okay. Prakash அவனுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைடா. அது சரி. பிபி பெயின் ஓகேவா ராஜி கேட்டிருக்காங்க. கவி சிஸ்டர் எப்படி இருக்கீங்க ஜிவி கேட்டிருக்காங்க. கவி சிஸ்டர் இன்னைக்கு காலேஜ் போயிட்டு வந்திருக்காங்க, நல்லா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தோசை சாப்பிட்டுட்டு இன்னைக்கு ரெஸ்ட் எடுக்கிறாங்க, ஃபுல் டே ரெஸ்ட் இன்னைக்கு. என்னக்கா இப்படி சொல்கிறீங்க? பிரகாஷ் உனக்கு பாரு, தொட்டில் ஆட்டிட்டு குழந்தைய வந்து கிள்ளி விட்றாங்க. பிரகாஷ் அப்படி ஒரு ஆளையே தெரியாதடா எனக்கு. ரைட்டு. ஜீவிகா வீட்டில் இருக்கிற ஹஸ்பண்டு தான் சமைக்கணுமா? வேற ரூல்க்கா, வேற லெவல் ரூலு. இருந்தாலும் இப்பயும் அண்ணன் தானே சமைக்கிறாங்க, அதுல என்ன புதுசு? நீங்கள் என்னைக்காச்சும் ஒரு நாள் தானே சமைக்கிறீங்க. ஓ, டெய்லியும் அண்ணனை சமைக்க சொல்லணுமா? அது சரி அது சரி. அது பிரகாஷ் சொல்லியிருக்கான். ஜீவிகா சிலம்பரசன் சாப்பிட்டாச்சா? சிலம்பரசன்னா சாப்பிட்டீங்களா ஜீவிகா கேட்டிருக்காங்க. காலேஜ் ஆஃபீஸ் அண்ட் ஸ்கூல் ஒரே ஒரு மந்த்துக்கு அட்லீஸ்ட் 3 கல்ச்சர்ஸ் வச்சு நடக்கணும் அண்டு ஃபன் ஆக்டிவிட்டிஸ். யோ பிரதீப், சரியா அடி வாங்கியிருப்ப போல, வேற லெவல்லையா. பிரகாஷ் எனக்கு அட்டாக் வந்தால் அதுக்கு காரணம் நீயும் சரோவும் தான் எழுதி வச்சிருவேண்டா. அது சரி. பிரகாஷ் என்ன பண்ணா உன்னைய? கோகுல் சொல்லியா, இவன் ஒருத்தையா கரெக்டான நீதான் சொல்லியிருக்காயா. யாருக்காச்சும் மனசாட்சி இருக்கா? கோகுல் மட்டும் தான் கரெக்டாக சொல்லியிருக்கான். No TASMAC, no drugs, no only free hospital, agriculture வந்து டெவலப் பண்ணுவானா, வேற லெவல். அதே மாதிரி இந்த கவர்மெண்ட்டு இடத்துலலாம் வந்து அந்த பேனர் கட்டுறது, வெள்ளை அடித்து வச்சுருந்தா போய் கண்டபடி எழுதுறது, அது மாதிரி இல்லாமல் அதுக்கெல்லாம் ஃபைன் போடணும்.
ராஜி சகோ எப்படி இருக்க? பேக் பெயின் பரவாயில்லையா அப்படின்னு சிலம்பரசன் கேட்டிருக்காங்க ராஜி. சொல்லுங்க பிபி ஜிவி அக்கா கேட்டிருக்காங்க. பிரதீப் கோகுல் நடக்கிறத சொல்லுங்க. இல்லை, அவன் சிஎம் ஆனால் அப்படி ஒரு ஐடியாவில் இருந்திருக்கான். அது இப்போ சிஎம் ஆகிட்டான்னா கண்டிப்பாக அதை நிறைவேற்றுறான். ஏன் கோகுல்? ராஜி சொல்லு. பிரகாசு, நீ யாருக்கிட்டடா கோர்த்து விட பார்க்கற? உனக்கு நல்லா சாசிக்கிட்டு வெத்தலை கோர்த்து விட பார்க்குற. ஏக்கோ ஏக்கா இப்படிலாம் பேசுகிற ராஜி? பிரதீப், உனக்கு என்ன தெரியும் பொலிட்டிக்கலை பற்றி? You are tell me. பாரு கோகுல் டக்குன்னு கோவப்பட்டான் பாரு. பிரதீப், அதுக்கும் சில பேர் இருப்பாங்க பிரதீப், வந்து செய்யலாம்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்காம இருக்கிறோம்ல, அதோட செய்யாமல் இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. எல்லாம் வந்துட்டா மாறிடுவாங்களோ என்னமோ, அதுவும் சொல்ல முடியாது. மொத்தத்தில் நாம சிஎம் ஆனால் என்ன நடக்குமோ அதை பற்றி பேசுவோம். எனக்கு அப்புறம் அரசியல் இல்லை, பொதுமக்கள் ஆட்சி தான், நான் தான் லாஸ்ட் சிஎம் சொல்லிடுவோம். உனக்கு அப்புறம் வந்து யாருமே சிஎம் கிடையாது, எல்லாம் மக்கள் ஆட்சி தான். சிஎம்ங்கிற லாஸ்ட் சிஎம் நீ தான் சொல்லிட்டு முடிச்சிருவியா? இது வேற லெவலுக்கா. பெயின் இருக்கு சரம் ப்ரோ. ஓகே ஓகே பிரதீப், கம்முன்னு இருடா. ஏன் சரோ நீட் எக்ஸாமே நிறுத்த முடியல, எப்படி இந்த டாஸ்மார்க்கெல்லாம் நிறுத்த முடியும்? முடியும் பிரதீப். இப்போ வந்து கொரோனா டைமில் நிறுத்தலையா பிரதீப்? நிறுத்துனாங்கல்ல, அது மாதிரி நிறுத்த வேண்டியதா, போர்க்கால அடிப்படையில் நிறுத்திட வேண்டியதான் டக்குன்னு. எதுவும் இங்கே மாறாது கவி, நான் எதுவுமே மாறலன்னு சொன்னேன். இன்னைக்கு டாபிக் நீ சிஎம் ஆனால் என்ன செய்வ அப்படின்னு தான். நம்ம எதுக்கு அரசியல் பேசிக்கிட்டு? சில பேர் நல்லவங்களா இருப்பாங்களா அரசியல்வாதியில, சில பேர் நல்லவங்களா இருப்பாங்களா, எல்லாத்தையும் தப்பு சொல்ல முடியாதுல்ல. அது எல்லா கவர்மெண்ட்டும் ஆதரவு எல்லா கவர்மெண்ட்டும் ஆதரவு கொடுக்குது. ஸோ ஸ்டேட் சிஎம் என்ன பண்ண முடியும்? ஓ அப்படி எல்லா கவர்மெண்ட்டும் ஆதரவு கொடுப்போம். ஏன் குஜராத்தில் வந்து ஒயின்ஸ் இல்லைன்னு கேள்விப்பட்டேனே, உண்மையா பிரதீப்? கோகுல் சொல்லுங்க, ஒயின்ஸ் வந்து குஜராத்தில் இருக்கா இல்லையா? பேன் யூடியூப் லைவ் சூப்பர், அதுவும் நல்ல விஷயம்தான், ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். குட்டி சட்னி கெட்டி சட்னின்னு பேர் வச்சிருக்கீங்க, வாங்க வாங்க. நான் தான் சிஎம் ஆக மாட்டேன் இல்லை. நீ சிஎம், இப்போ வீட்டுக்கு நீ தான் சிஎம். ஏன் கவி, சிஎம் நீ தானே வீட்டுக்கு? டாஸ்மாக் நிறுத்தினா என்ன, காஃப் சிரப் இருக்குல்ல அக்கோ, என்ன காஃப் சிரப் குடிக்கிறது அதுக்காதானா?
பிரதீப், சேலமில் 2 டாஸ்மாக்கை க்ளோஸ் பண்ணியிருக்கோம், எங்கள் பசங்கெல்லாம் சேர்ந்து பண்ணியிருக்கோம், அதுக்கு எவிடன்ஸ் வேணுமா பிரதீப்? சூப்பர் கோகுல், வேற லெவல் வேற லெவல். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். குஜராத்தில் இல்லை ப்ரோ டாஸ்மார்க், அதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் இல்லாமல் என்ன பண்ண முடியும்? அதுக்கேற்ற மாதிரி வேற பொருளாதாரத்தை உயர்த்திக்கிட்டா போச்சு, அவ்வளோதான். கெட்டி சட்னி அல்டிமேட். அது கெட்டி சட்னி இல்லையாக்கா, குட்டி சட்னியா? நான் ஒரு கெட்டி சட்னின்னு படிச்சுட்டேன், சாரி. டீச்சர்ஸ்க்கு எல்லாம் ரீ எக்ஸாம் நடத்தணும்னு கொஸ்டின் பேப்பர் ஸ்டூடெண்ட் தான் எடுக்கணும், அதுவும் எவரி வீக் டீச்சருக்கு எக்ஸாம். யோ பிரதீப், செமத்தியாக வாங்கியிருப்ப போல. ஆ? ஐயோ அதெல்லாம் மனசாட்சி இருக்கு ஐயா. டீச்சருக்கு வார வாரம் நடத்தினா அவங்க என்னையா பண்ணுவாங்க? ஆ? ஆமா ராஜி சிஸ்டர், அது சரி. Kavi sister E bye friend. Okay okay okay, போயிட்டாங்க போயிட்டாங்க குட்டி சட்னி, போயிட்டாங்க போயிட்டாங்க. பாதாள சாக்கடை திட்டம் ஓகே. 60 ஏஜ் பீப்புள் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ பஸ் ஓகே. மாற்று திறனாளிகளுக்கு government job okay. School and hospital total operation free okay. TASMAC close okay. வரதட்சணை கொடுமை ஷூட்டிங் ஆர்டர். அண்ணா வரதட்சணை இப்போ யாருன்னா வாங்குற, நீங்கள் வேற. இப்பெல்லாம் பொண்ணு.